ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயா பேசுகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா முட்டை குழம்பு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் பெருசீரகம் பட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ பெருசீரகம் பட்டையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போது வெட்டி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முட்டை குழம்புக்கு முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் ரெண்டும் நல்லா எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள். இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா ஐட்டம் பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காலாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் உடச்சி ஊற்றினா முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.